ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி புரட்டாசி முதல் சனிக்கிழமை நான் தளியல் போடுறது தான். வாங்க நான் வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம என்னென்ன சமைக்கிறேன், எப்படி சமைக்கிறேங்கிறதையும் உங்களுக்கு காட்டுறேன், எப்படி சாமி கும்பிட்றதுங்கிறதையும் காட்டுறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன், முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா மாவுளுக்கு மாவு போடுவேன், அதுக்காக வந்து அரிசி எடுத்து கழுவிட்டு நான் பச்சரிசி ஊற வச்சு வச்சுருக்கேன். இது வந்து பாசிப்பருப்பு பாயசம் தான் வைக்கணும் இன்றைக்கி. அதனால் ஒரு ஸ்பூன் வந்து பச்சரிசி சேர்த்து கழுவிட்டு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ சாம்பாருக்கு வந்து காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு தான் நீ சாம்பார் வைக்க போகிறேன். இது பார்த்திங்கன்னா கருப்பு சுண்டல் வேக வச்சு வச்சுருக்கேன். இங்கே கொண்டா. இது பாயாசத்துக்கு பால் வச்சுருக்கிறேன். பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா கூடவே பச்சரிசி வந்து ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கிறேன். பச்சரிசி மாவில் நான் கோலம் போடுறதுக்காக அதை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம சாம்பார் வச்சுக்கலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம தக்காளியும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து தளியலுக்கு கொஞ்சோண்டு பருப்பு எடுத்து வச்சுக்கலாம். பருப்பு ரொம்ப முக்கியம் தளியலுக்கு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் காய் வதங்கட்டும். கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கலாம். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மூடி வச்சுக்கிட்டா போதும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த காயை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வடைக்கு வந்து நான் உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை கழுவிட்டு நம்ம ஊற வச்சு வச்சுக்கலாம். கொஞ்சமாக பருப்பு எடுத்து வச்சுக்குவோம் ரசத்துக்கு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பாயசத்துக்கு பாசிப்பருப்பு வறுத்து எடுத்துக்கலாம்.
பாருங்கள், பாயசத்துக்கு பாசிப்பருப்பு நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இது யார் வறுத்து எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய பையன் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். நான் அதை வீடியோவாக எடுக்க முடியல, நான் அடுத்த வேலை பார்த்துக்கிட்டு இருந்ததுனால. சாம்பாரும் ரெடி ஆகிடுச்சு, நம்ம இறக்கிக்கலாம். ரசத்துக்கு நான் கரைச்சிட்டேன். அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை மூடி வச்சுட்டு நம்ம வந்து ரசத்துக்கு வதக்கி போட்டுக்கலாம். மிளகு ஜீரகம் எல்லாத்தையும். பார்த்தீங்கன்னா நான் ஃபுல் வீடியோ எடுக்க முடியல, நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் காட்டுறேன், பார்த்துங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிளகு ஜீரகம், ஒரு பச்சை மிளகாய், பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா இடித்து வச்சுருக்கிறேன். இதை நம்ம வந்து இப்போ வதக்கி நம்ம ரசத்தை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இடித்து வச்சுருக்கிற மிளகு ஜீரகத்தை சேர்த்துக்கலாம். லைட்டாக ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்துக்கிட்டால் போதும், ஏன்னா இதோட பச்சை வாசனை போகிற வரையும் தான். இந்த மாதிரி வதக்கிட்டு நம்ம சேர்த்துக்கும் போது ரசம் வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா மணமாகவும் இருக்கும். இப்போ நம்ம இதை ரசத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சுண்டல் தாளிச்சிக்கலாம். கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம பாயசத்துக்கு சேர்த்துக்கலாம். நல்லா வேகட்டும் பருப்பு. அதாவது பார்த்திங்கன்னா புரட்டாசி தளியலுக்கு வந்து நம்ம பருப்பு பாயசம் தான் வைக்கணும். கொஞ்சமாக நம்ம தேங்காய் துருவல் சேர்த்து இறக்கிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுண்டல் ரெடி ஆகிடுச்சு. நம்ம இறக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து அரிசி மாவு கோலம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒயிட் ரைஸ் வச்சுருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா பருப்பு பாயசம் ரெடி ஆகிடுச்சு. நாட்டு சக்கரை தான் போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா தளியல் போடுறதுக்காக பச்சரிசி சாதம் வச்சுருக்கிறேன் குக்கரில். இப்போ நம்ம முருங்கைக்கீரை பொரியல் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். மிளகாய் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கீரை சேர்த்துக்கலாம். கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து தேங்காய் பூ போட்டு இறக்கிக்கலாம். தேங்காய் துருவல் போட்டு கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ கொஞ்சம் பெரிய வீடியோங்கிறதுனால நான் வந்து புரட்டாசி சனிக்கிழமை தளியலுக்கு என்னென்ன சமைச்சங்கிறது மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதோட எப்படி சாமி கும்பிட்டேன் அப்படிங்கிறத இதோட கண்டினியூவாக நான் அடுத்த வீடியோ பார்ட் டூவில் போடுறேன், அதில் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.